தமிழன் வாழ்க தமிழன் வாழ்க சொல்லியிருந்த மாஸ்டர் முதல் முறை இந்தியன் வாழ்க சொல்லியிருக்காரு.
சரி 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 சரி, பார்த்து போயிட்டு வா.
இதே மிகப்பெரிய வளர்ச்சி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி இது.
ஆமாம்.
அது நான் சொல்லிடுறேன் அப்புறம்.
சரி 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 ராஜ்குமார், போயிட்டு வா, போயிட்டு வா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் டான்ஸர் சொன்ன மாதிரி இந்த நாள் இனிய நாள். நான் அசிஸ்டண்ட்டாக வந்ததுலேருந்து திருப்பாச்சி படம் பண்ணோம், சிவகாசி படம் பண்ணோம், அந்த காலத்தும் சரி, இது வரைக்கும் இது மாதிரி என்னுடைய பிறந்தநாள் சிறப்பாக அமைஞ்சதில்லை. நான் மேக்ஸிமம் இந்த பிறந்தநாள் கொண்டாடுறது இல்லை, பண்ண மாட்டேன். ஆனால் இந்த முறை ரொம்ப உங்கள் முன்னாடி, ராஜன் சார் முன்னாடி, மாஸ்டர் எல்லார் முன்னாடியும், நம்ம ஸ்ரீதர் சார், இது வந்து இன்னைக்கு வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது எனக்கு. நம்மளுக்கு வாழ்த்து வாங்கி தரது நம்ம தேவராஜ் சார் இருக்கார், அவர் கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பார். எனக்கு என்னை மட்டும் இல்லை, இன்றைக்கி யார் யார் பிறந்தாங்கிறது எல்லாமே லிஸ்ட்டில் இருக்கும். அவர் ஃபேஸ்புக்கில் போட்டு மற்றவங்க வா, நாளைக்கு இருபத்தெட்டு அவருக்கு அதை ஞாபகம் வச்சு போட்டு விட்ருங்க. இல்லாட்டா பொறாமையில் இப்போ இந்த வாழ்த்து பழிக்காம போயிடும். அப்புறம் நம்ம கோவிந்தராஜ் சார், பாலன் சார், நிறைய நம்ம நண்பர்களை நிறைய ஃபேஸ்புக்கில் வலைதளங்களில் என்னுடைய பிறந்தநாள் சொல்லி வாழ்த்து வரவழைப்பாங்க. ஆனால் இந்த முறை ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு. எல்லாருக்கும் என்னை வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி. அப்புறம் இந்த இதில் இன்னொரு சிறப்பு அம்சம்னா பார்த்து நான் அதிசயமாக நினைக்கிற விஷயம் என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் மேடையில் ஒருத்தர் தமிழ் பேசினார் அப்படிங்கிறதுக்காக பத்திரிகை சங்கம் வந்து அவருக்கு சால்வு போடுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவங்க ப்ரொடியூசரு பவுல்ஸ் ஜார்ஜ், ஆமாம், அவர் ஜார்ஜ் ஏற்றி வந்துட்டார் பேப்பரில். என்னோட படம் சிவகாசி, சிவகாசி வந்து தெலுங்குல விஜயதசமின்ட்டு அங்கே ரீமேக் ஆச்சு. அதோட ஆடியோ ரிலீஸ் அதுக்கு ஓகே, சிவகாசி படம் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு முறையில் என்னை அங்கே ஆடியோ ரிலீஸுக்கு கூப்பிட்டாங்க.
நாம் அங்கே போயிட்டு அங்கே ஆந்திரா ஹைதராபாத்தில் ஆடியோ ஃபங்க்ஷன், நம்ம என்னடா பேசுகிறது, ஆந்திராவில் போய் தமிழ் பேச முடியாதே அப்படின்ட்டு நான் தெலுங்கில் ஒரு ஒரு பத்து லைன் கேட்டு எழுதிட்டு ரெண்டு நாளாக மனப்பாடம் பண்ணேன்.
ஹலோ, நாளைக்கு எடுத்துக்கிறேண்ணே, நாளைக்கு எடுத்துக்கிறேண்ணே.
ரெண்டு நாள் மனப்பாடம் பண்ணால் கூட ஃப்ளைட்டில் போகும்போதெல்லாம் வேறு சிந்தனை இல்லை, இதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கேன்.
ஆ நாளைக்கு எடுத்துக்கிறேன், நாளைக்கு எடுத்துக்கிறேன்.
தப்பாக பேசிடக்கூடாதுல்ல. அங்கே ஸ்டேஜில் உட்காந்தோடனே இன்னும் அப்படியே பயம் வேறு வருது. எல்லாம் தெலுங்கு மக்கள், நம்ம பேப்பர் பார்த்துட்டு படி படிக்கலையே, மனப்பாடம் பண்ணிட்டு படிக்கிறோம். அப்புறம் ஒரு அளவு பேசி தெலுங்கு பேசி சமாளிச்சாச்சு. இப்போ தான் தெரியுது, ஏன்னா நம்ம தெலுங்குல தெலுங்க தமிழில் எழுதி பேசியிருக்கலாமே. நம்ம என்ன திருப்பாச்சி பண்ணிவிட்டோம், சிவகாசி பண்ணிவிட்டோம், திருப்பதி ஒன்று பெருமை பேசிக்கிருக்கோம். ஒரு புருஷர் தோன்ற விஷயம் ஒரு டைரக்டர் தோணலையே. தமிழில் தமிழ் எழுதி தமிழை படிக்கிறதே இங்கே பெரும்பாடாக இருக்குது. அதையும் தப்பு தப்பாக படிச்சுக்கிருக்கோம். ஆனால் அழகாக ஒரு தமிழை மலையாளத்தில் எழுதி அப்படியே பெரிய தமிழ் மாதிரி பேசுகிறாரு. அப்போ நீங்கள் அரசியலுக்கு வரலாம் சார் நீங்கள். ஏன்னா அந்த தகுதி உங்களுக்கு சினிமாக்கள் நீங்கள் அரசியலுக்கும் வரலாம். இதான் இப்போ யோசிச்சுட்டே இருக்கேன், இந்த இது தெரியாமல் போச்சு. ரெண்டு நாளாக போட்டு நெஞ்சில் இந்த ஸ்கூல் டென்த்து எக்ஸாம் எழுதும்போது மனப்பாடம் பண்ணுற மாதிரியே குத்திட்டு இப்போ மனப்பாடம் பண்ணோமே, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு சார். அடுத்து தெலுங்கு படம் கூப்பிட்டேன், நீ இல்லை மலையாள படத்துக்கு கூப்பிட்டோம். இவ்வளவு ஏன் மலையாளம் படம் படம் பண்ணினான் சன் ஆஃப் அலெக்சாண்டர், அதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துச்சு. அப்பவும் இப்படி மலையாளத்தை மனப்பாடம் பண்ணுறேன். புத்தி எட்டவனுக்கு தெரியாம போச்சு எனக்கு. ஏன்டா தமிழ் எழுதி மலையாளத்தை படிச்சிருக்கலாமே, கையெழுத்து வாங்கிருக்கலாமே. அங்கே அங்கே உள்ள பத்திரிக்கையாளர் வந்து என்ன சால்வ் போட்டிருப்பாங்கல்ல. ஆ எல்லாத்துலையும் தமிழ் நிகழ்ச்சி இருக்கான், பெருந்தன்மையா இருக்கான். ஆ ஆ போச்சு. ஆமாம்மா. அதனால நல்ல எங்கள் தமிழ் எல்லாருக்குமே, அதெல்லாம் படம் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம பவுல்ஸ் ஜார்ஜ் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கார். நன்றி சார். நம்ம ஸ்ரீதர் சார் ஒரு நல்ல விஷயம் நீ சொன்னதெல்லாம் உண்மைதான் சார். ஒரு விஷயம், டிக்கெட் டிக்கெட் ரேட்டை கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணுது. அப்போ ஒரு தேட்டருக்கு போகிறதுக்கு எது முக்கியம்? டிக்கெட் தான் முக்கியம். அங்கே பாப்கார்னை காட்டிட்டு உள்ளே போக போகிறதில்ல, கூல்ட்ரிங்க்ஸை காட்டிட்டு உள்ளே போக போகிறதில்ல. தேட்டரு படமாக உள்ளே போகும்போது டிக்கெட் முக்கியம்.
ஹலோ, ஆ
அப்போ இந்த டிக்கெட்டுக்கு கவர்மெண்ட்டு
வந்துட்டியா?
கட்டணத்தை நிர்ணயம் பண்ணும்போது
சரி சரி உனக்கா
ஏன் பாப்கார்ன் நிர்ணயம் பண்ண மாட்டேங்குது?
சரி சரி.
ஏன் கூல்ட்ரிங்க்ஸ் நிர்ணயம் பண்ண மாட்டேங்குது?
ஆ
முப்பது ரூபா பாப்கார்ன் முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க விற்கிறாங்கல்ல சார்.
ம் ஆ சொல்லு சொல்லு.
நான் சொல்கிறது சில இடங்கள்ல
எனக்கு எனக்கு எதுவும் வைக்க வேணாம், நான் பார்க்குறேன் எப்படின்ட்டு.
அது நிர்ணயம் பண்ணணும். அதான் கவர்மெண்ட்டு.
ஆ ஆ
கவர்மெண்ட் அதுதான். டாஸ்மாக்கில் குவார்ட்டருக்கு எவ்வளவு, ஆஃபுக்கு எவ்வளவு, ஃபுல்லுக்கு எவ்வளவு நிர்ணயம் பண்ணுறீங்கல்ல. படம் பார்க்க நாங்கள் பைத்தியக்காரங்களா? பைத்தியக்காரங்களா சார்? நிர்ணயம் பண்ணுங்க. நீங்கள் சிட்டியில் உள்ள தேட்டரில் ஒரு பாப்கார்ன் முப்பது ரூபா பாப்கார்ன் நீங்கள் ஐம்பது ரூபா தான் விற்கணும், அறுபது ரூபாய்க்கு விற்கணும். சட்டம் போடுங்க சார். நிர்ணயம் பண்ணுறது உங்கள் கடமை சார். அவுட் சைடில் முப்பது ரூபா பாப்கார்னா நாற்பது ரூபா, இல்லை அங்கே இருபது ரூபா பாப்கார்னா நாற்பது ரூபாய்க்கு விற்க. நிர்ணயம் பண்ணுங்க சார். இருபது ரூபா டீயை நாங்கள் எப்படி சார் நூற்றி இருபது ரூபாய்க்கு நீ வாங்க சொல்றீங்க? என்ன வாங்க சொல்றீங்க? அதை நிர்ணயம் பண்ணுறது யாரு? அவன் இஷ்டத்துக்கு நிர்ணயம் பண்ணுறதுக்கு எதுக்கு அரசாங்கம்? நீங்கள் டிக்கெட்டு நிர்ணயம் பண்ணுற மாதிரி மால் தேட்டருக்கு டிக்கெட்டு எவ்வளோ நிர்ணயம் பண்ணுறீங்க? அவுட் சைடு உள்ள லோக்கலில் உள்ள தேட்டருக்கு அது சொல்கிறார் சார், சொல்கிறார் நூறுரூவான்னாரு, உண்மைதான். அப்போ அங்கே நிர்ணயம் பண்ணுறீங்க, இங்கே நூற்றி தொண்ணூறு. நீங்கள் யார் நிர்ணயம் பண்ணுறது? நாங்களும் நிர்ணயம் பண்ணலையா? Theatre owner sir, Sridhar sir, நீங்களும் நிர்ணயம் பண்ணுங்களா தே டிக்கெட்டை? இல்லை இல்லை. அப்போது நிர்ணயம் பண்ண டேட் ரேட்டை விட அதிகம் விற்றா அது பிளாக் டிக்கெட். எதுக்கு பேசும்போது குறுக்கு இந்த மாளுக்கு ஃப்ளோவில் பேசும்போது குறுக்க முட்டுக்கட்டை போகிறது, எனக்கு ஃப்ளோ போயிடும். நான் உங்களை போய் அரசியல்வாதி இல்லை, நான் சராசரி ஒரு மனுஷன், யதார்த்தவாதி, யதார்த்தவாதி. எனக்கு குறுக்க பேச எனக்கு ஃப்ளோ போயிடும். எனக்கு என்னன்னா போச்சு போச்சா ஒரு அழகா போய்க்கிடுச்சு அப்படியே. என்ன சொன்னேன்? நீங்கள் நீங்கள் சொ பாப்கார்ன் அதுவும் போச்சு. எதுக்காக சொன்ன தெரிஞ்சு போச்சு எனக்கு ஆன்சரேன். அப்போது நீங்கள் டிக்கெட்டை நிர்ணயம் பண்ணும்போது நீ பாப்கார்னுக்கு நிர்ணயம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அது கவர்மெண்ட் கடமை. இன்னொன்று இருக்கு பாருங்க, நான் படம் வச்சதுக்கு எங்கள் டேரக்டர் நான் லாஸ்ட்டாக வந்துடுறேன். ஏன்னா சீதா சார் அன்னைக்கு கரெக்டாக எங்களை சிங்க் ஆகிட்டார். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆள் கிடைக்காம இருந்துச்சு, மாட்டிக்கிட்டே இல்லை நான் மாட்டிக்கிட்டேன். அப்போ அதுக்கு கவர்மெண்ட் இல்லை, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். இதோட இன்னொரு கொடுமை இன்னொரு கொடுமை இருக்குது சினிமா தவிர்த்து இன்னும் சொல்கிறேன், பஸ்ஸு டிக்கெட். இப்போ இந்த சாதாரண சீசனில் இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கோ கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கோ ஒரு டிக்கெட் வைக்கிறாங்க. ஒரு பஸ்ஸு பஸ்ஸில் வந்து ஒரு முந்நூறுரூவா வச்சுங்களேன். தீபாவளி அப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன் ஏறுது? யார் ஏற்ற விட்டா? இஷ்டத்துக்கு அவன் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் இருக்கு, அரசாங்கம் இருக்குது.
நான் அரசியல் பேசலை, பாதிப்பு ஒரு மனு ஒரு குடும்பம் நான் பேசுகிறேன். எந்த நாட்டில் இருந்தாலும் கேட்குறேன். இப்போ சார் தீபாவளிக்கு ஒரு ரேட்டு, பொங்கலுக்கு ஒரு ரேட்டு, சராசரி ஒரு ரேட்டு, அப்படி எதுக்கு அது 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 என்ன ஒரு வரமுறை? தீபாவளிக்கு பொங்கலுக்கு இது போகிற யார் சார்? கோடிசனம் போகிறானா சார் ஊருக்கு? பொங்கலுக்கு யார் சார் போவா இங்கிருந்து? சென்னைக்கு போகிறவங்க கிராமத்துக்கு போகிறான் சார் எல்லாரும். யார் சார்? கிராமத்தான் சார். இங்கே கூலி வேலை பார்த்துருப்பான், மாச சம்பளத்தில் இருப்பான். அவன் எப்படி ஒரு பஸ்ஸில் ரெண்டாயிரம் கொடுத்து போவான் அவன்? ஃப்ளைட் டிக்கெட்டு ரேட்டு வருது பஸ்ஸில் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும்.
மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
என்ன சார் ரெண்டாயிரம் தாண்டுது. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் சரி பண்ணுறது கவர்மெண்ட்டு. நீங்கள் உன் இஷ்டத்துக்கு பாப்கார்ன் விற்றுக்கோ, நீங்கள் கொக்கோ கோலாவா பெப்சியா ஒரு ரேட்டுக்கு விற்றுக்கோ நினச்ச நீ வச்சுக்கோன்னா அதுக்கு இல்லை. இதனாலையும் சினிமாக்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது. ஏன்னா நான் போகிறேன், நான் படம் பார்த்துட்டு வரும்போது ஒன்றுமே எனக்கு படம் நல்லா இருந்தால் திருப்தியாக வருவேன், இல்லைன்னா திட்டிட்டு வருவேன், அவ்வளோதான். ஆனால் நான் என் குழந்தை கூட்டி போனேன்னா அது படம் இருக்க நல்ல படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதுக்கு இன்டர்வல் ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அப்போ வந்து அது நிறைவாக வரும். குழந்தைகளுக்கு இன்டர்வல் ஏதாவது வாங்கி கொடுத்து சாப்பிட்டா அது நிறைவாக வரும். அதனால் நம்ம டிக்கெட்டு மட்டும்தான் கவர்மெண்ட்டு சொல்லுது, மற்ற நாங்கள் அதுனா அது ஒரு இழப்பு. அப்புறம் இன்னொன்று சொல்லுது, நான் ஒத்துக்கிறேன் சார், ஸ்ரீதர் சார், படம் நல்ல படங்களை ஓடுது இல்லை, அதையும் ஒத்துக்கணும். நம்ம சிறிய பட்ஜெட் எடுத்த இப்போ நல்ல படங்களை நம்ம லிஸ்ட்டு சொல்றீங்களா? இன்னைக்கு குடும்பஸ்தன் சொல்கிறீங்க, லப்பர் வந்து சொல்கிறீங்க, நிறைய படங்கள் ஆ ட்ராகன் எல்லாமே. அப்போ மக்கள் என்னன்னா தேட்டருக்கு ரெடியாக இருக்கான். சும்மா எல்லா படத்துக்கும் வந்து நான் செலவழிக்க ரெடியாக இல்லைவன். நான் கொடுக்குற பணத்துக்கும் நான் வாங்குற பாப்கார்னுக்கும் நான் கொடுக்குற குடிசு செலவுக்கும் அந்த படம் ஒர்த்தா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அதான் மேட்ரு. அதை தான் சொல்கிறேன், அது அதை ஒத்துக்கிறேன் சொல்லுல, அதான் ஒத்துக்கிறோம். நல்ல படம் கொடுத்தா வராங்க சார். அவர் பேரை காப்பாற்றிருக்காரு பரத அஷ்டங்கிற சார். அந்த அவர் பரச எங்கே நாங்கள் எப்போவுமே இங்கே இங்கே தமிழ் மலைன்னு பிரிச்சில்ல, இங்கே எப்போவுமே தமிழ் டைரக்டரு, மலையாள டைரக்டரு, கேரளா டைரக்டரு அதெல்லாம் பிரிச்சே பார்க்குறதா சார். பாசில் கொண்டாடினோம் சார் நாங்கள், சித்திக்கை கொண்டாடினோம் சார் நாங்கள், ஜோசியை கொண்டாடினோம் சார் நாங்கள், எல்லோரும் கொண்டாடுவோம், உங்களையும் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். நம்ம எங்களுக்கு நமக்கு என்னென்னா நம்ம ஒரு மாஸ்டர் கொஞ்சம் நம்மளுமே குறை சொல்லக்கூடாது அப்படின்னாரு. சிலது நம்ம ஆராய்ஞ்சுக்கணும், அப்போ குறை தெரியாமல் போயிடும். தமிழன் வந்து நம்மளை தாழ்த்தி பேசக்கூடாதுங்கிறது சில விஷயங்களை நம்மளை நம்ம சைடு என்ன மிஸ்டேக் அதையும் யோசிக்கணும்ல.
ஒரு உண்மை என்ன நான் சொல்லுவேன், ஃப்ராங்காக பேசுகிறது தான். இப்போ ஒரு தமிழ் படம், டைரக்டர் தமிழராக இருப்பார், ஹீரோ கர்நாடகராக இருப்பார், கதாநாயகி மலையாளியாக இருக்கும், கேமராமேன் தெலுங்குக்காரராக இருப்பார். எல்லாம் கலந்துருக்கு. அங்கே நாங்கள் பிடிச்சி பார்க்க மாட்டோம். நாங்கள் வந்து இங்கே தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இதெல்லாம் மொழி பா பார்க்குறதில்ல. இந்த ஹீரோ வேணும், இந்த கதாநாயகி வேணும், இந்த கேமராமேன் வேணும், இந்த எடிட்டர் வேணும், இந்த மியூசிக் டைரக்டர் வேணும், அவ்வளோதான் எங்களுக்கு. ஆனால் நீங்கள் மலையாள படத்தை பாருங்கள், இங்கே உதாரணம் பிடிச்சர் யார்? மலையாளி. தப்பாக நினைக்காதே சொல்கிறேன் நான். நான் எங்களுக்கு இப்போ மாசம் சொன்னதுனால நான் ஆரம்பிக்கிறேன் எங்களை. டைரக்டர் யார்? மலையாளி. கதாநாயகன் யார்? மலையாளி. கதாநாயகி யார்? மலையாளி. கேமராமேன் யார்? மலையாளி. எடிட்டர் யார்? மலையாளி. எல்லாம் மலையாளி. வாழ்த்து வர்றது யார்? மாஸ்டர் அன்பு Anbuselvan sir, Sridhar sir, Perarasu sir. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா எங்கே சொன்னால் அவங்களுக்குள்ள ஒற்றுமை நமக்கு இல்லைங்கிறேன். இல்லை இல்லை நம்ம அந்த ஒரு ஒற்றுமைங்கிறது நான் அதுக்காக நீமே தமிழ் தான் கதாநாயகன் இருக்கணும், தமிழ் தான் தமிழ்ச்சி தான் கதாநாயகன் இருக்கணும் அப்படி இல்லை. எல்லாரும் ஒற்றுமை வேணும் சார், என்ன உணர்வு வேணும் சார். நீ சினிமா விட்டு மற்ற நம்ம என்ன உணர்வு ஒற்றுமை இல்லாதனாக்காட நாடு சீரழிஞ்சு போயிருக்கு. இங்கே இல்லை நம் நம்ம இந்தியா இப்போ வரேன் மாஸ்டர் ஜெய்ஹிந்த் அப்படின்னாரு, இந்தியா வாழ்கன்னாரு. இந்தியா எப்படி வாழ்க வாழ்னு சொல்லிட்டு இருக்கியே, இந்தியா எப்படி இருந்துச்சு? ஏன் அடிமுடி கிடந்துச்சு? ஏன் வந்தவங்களாம் நம்மளை நம்மளை ஆண்டான்? ஏன் நம்மளுக்கு ஒற்றுமை இல்லை? நம்ம ராஜாக்கள் ஒற்றுமை இல்லை. ஒருத்தனை அடித்து அவன் நிலத்தை நம்ம பிடுங்கணும், இவன் சாம்ராஜ்யத்தை நம்ம அழிக்கணும், அவன் நம்ம பிடுங்கணும், இவன் சாம்ராஜ்யம் அழிக்கணும். நமக்குள்ள சண்டை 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 சண்டை. வந்தான் இஸ்லாமியர்கள் பிடிச்சான், ஆண்டான், அடிச்சு கிடக்கான், வந்தான் ஆங்கிலேயர் வந்தான். எல்லாரும் ஒற்றுமை இருந்தால் இந்த வியாபாரம் வந்தான்ல, ஒரு இடத்துல அவன் ஒரு இடத்த பிடிச்சிக்கணுமா, அடிச்சு விரட்டிருப்பாங்க சார். ஒரு ராஜா அடித்து கொல்லும்போது இவன் அவனைத்தானே கொல்றான், வேடிக்கை பார்த்தான். இன்னொரு ராஜாவை அடித்து சாம்ராஜ்யம் பிடுங்கும்போது இன்னொரு ராஜா வேடிக்கை பார்த்தான். அவன் வேடிக்கை பார்த்ததுனால தான் நம்ம நாடு அடிமையாகி சின்னவன் ஆகிப்போச்சு. இன்னைக்கு அதே தான், இருபத்தாறு பேர் காஷ்மீரில் கொண்டிருக்கானுங்க.
தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், வெறி நாய்கள், என்ன சொல்லலாம் அவங்கள. அந்த உல்லாச பயணம் பண்ண அந்த அப்பாவி மக்கள் என்ன சார் பண்ணாங்க? இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொல்றவன் அவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய கோழை, மிகப்பெரிய கோழை அவன். அப்போ அரசியல் ரீதியாக நமக்கு ஆயிரத்தி ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். இப்போ அவனை திட்டலாம், இந்த கட்சிக்காரன் அவனை திட்டலாம், நீ ஊழல் பண்ணிட்ட, நீ நில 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 நிலமசூல் பண்ணிட்ட, நீ மதுபானத்தில் இது பண்ணிட்ட, ஆயிரம் பண்ணலாம் சார். ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒன்று வந்தால் எல்லா கட்சிக்காரனும் எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாம் ஒன்று சேரணும் சார். அவன் தான் இந்தியன். நீ அங்கேயும் அரசியல் பண்ணினா நீ இந்தியன் இல்லை, நீ இந்திய துரோகி, இந்த துரோகி நீ. எங்கே நம்ம இந்திய பற்றை காட்டுறோமோ அங்கே இந்திய பற்றை காட்டிடணும். இதுதான் சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி நம்ம ஒருத்தர் பழி சுமத்திடலாம், இதில் அரசியல் பண்ணிடலாம். அதுக்கு இல்லை, இது அதுக்கான இட நேரம் இல்லை. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஒரு வார்க மாதிரி வந்துருச்சு. இப்போ போய் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் சார்? ஃபேஸ்புக்கில் ஒரு இராணுவத்தை பற்றி பேசுனா கீழே கமெண்ட்ஸில் பாருங்கள் சார், இராணுவத்தை கேவலப்படுத்துறான் சார், இந்தியாவில் வந்து இராணுவத்தை கேவலப்படுத்துறான் சார். எப்படி சொல்கிறது அவங்க ராஸ்கில்? பிஜேபியா மோடியா அப்படிங்கிறது அது நீங்கள் தேர்தல் சந்திக்கும் போது நீங்கள் சண்டை போட்டுக்குங்க. இங்கே இது இந்திய அரசு, அவ்வளோ. இங்கே இந்திய அரசு, இந்திய அரசுக்கு வந்து வெளி வெளியிலேருந்து ஒரு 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 தாக்குதல் வரும்போது, வெளியிலேருந்து ஒரு அச்சுறுத்தல் வரும்போது நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த இந்திய அரசுக்கு குரல் கொடுக்க வேண்டும். இந்த நேரம் பற்றி இந்திய அரசு பழி சுமத்தினாலோ குறை சொன்னாலோ நீ இந்தியனே இல்லை, முதல்ல நீ அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. அரசியலுக்கு யாரையா வரியா? மக்களுக்கு தானே அரசியல் பண்ண வரியா? சம்பாதிக்க வரையில, கொள்ளையடிக்க வரையில? மக்கள் யார்? இப்போ எனக்கு ஃபேஸ்புக்கில் சில தலைவருக்கு சொல்கிற அறிக்கைகள்லாம் பார்க்கும்போது இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறீங்க. அதை விட இல்லை, அங்கே பாகிஸ்தான்காரன் அவன் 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 இந்தியா சப்போர்ட் பண்ணுறான் சார், நீ பண்ண தப்புங்கிறான். இங்கே உள்ளவன் அவங்க சப்போர்ட் பண்ணுறான். நான் சரி, நீ ஊரை போய் இருந்து வாரு, ஒரு மாதம் இருந்து வாரியா, நீ சப்போர்ட் பண்ணுறவன் பாகிஸ்தானில் ஒரு நீ சொல் உல்லாசம் பண்ண போயிட்டு வா பார்ப்போம். இங்கே வா, அங்கேருந்து இங்கே வராங்க, உல்லாசம் பண்ண வராங்க, இங்கே மருத்துவ மருத்துவத்துக்கு வராங்க, இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க ஆரோக்கியமாയിട്ട് திரும்புகிறாங்க. எந்த இந்தியனாவது பாகிஸ்தானில் போய் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் போயிருக்கலாம்? யாராவது யாராவது போயிருக்கலாம்? இந்தியாவுக்கு இங்கே நீங்கள் சொல்றீங்களா, இங்கே அங்கே யாரும் உல்லாசம் பண்ண போயிருக்கலாம்? இங்கே இங்கே இருந்து சும்மா ஒரு ஒரு கட்சியை குறை சொல்றதுக்காக இந்தியா பள்ளி கொடுக்காதீங்கய்யா.
அது ஒரு ஒரு கேவலமான. அப்போ அப்படி ஒரு பதவி தேவையா? அப்படி ஒரு பதவி தேவையா? ஓ ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்க காட்டி கொடுக்காதியா? ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்காதியா? மக்கள் மன் மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. எல்லாம் நீங்கள் பேசுகிட்டு நாங்களாம் பேசியிருக்கோம். பே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இங்கே உள்ள முஸ்லீம்களை தீவிரவாதிகளை காரி துப்புறாங்க. நம்ம ஒரு நாட்டில் உள்ள பல முஸ்லீம்கள் அந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்களா? அவங்க ஆதரிக்கலை, அவங்க தப்புன்னு சொல்லிக்கிருக்காங்க. நீங்கள் என்ன இடையில இருந்து அதான் நீங்கள் அது சரின்னு சொல்லிக்கிறீங்க? நிறைய சொல்கிறாங்க சார். ஆ ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட்ஸ் பாருங்கள். ஒரு இராணுவ நம்ம இராணுவத்தை இதை போய்ட்டு உள்ள ம் இப்படி இருக்குதா? இதான் உதாரணம். பேசும்போது இவர் எங்கே எங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க? நான் வந்து சார் எங்கள் இந்திய மக்கள் இருபத்தாறு பேரை கொண்டுட்டாங்க, அவன் தீவிரவாதிகளை நாங்கள் இதுன்னுவோம். நீங்கள் அதுக்கு அதுக்கு சப்போர்ட்டாக அதுக்கு காரணம் கேட்காது. காரணம் கேட்டால் தப்பு. ஃபஸ்ட்டு கொண்ட செத்த இருபத்தாறு செத்தான், இந்தியன் செத்தான், அதுக்கு யாராவது கடுமையாக கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கலாம் யாராவது? இல்லை, அது அது இங்கே பெருசாக கேட்கலைங்கிறாங்க, அது வேறு விஷயம். ஏ அவன் கேட்டானா கேட்கலையா, அவன் இந்துவா முஸ்லீம் அதெல்லாம் இல்லை, செத்தவன் இந்தியன், அவ்வளோதான். அது வேணாம், அந்த அந்த அரசு வேணாம், அந்த அரசு வேணாம். செத்தவன் இருபத்தி ஆறு பேர் இந்தியன்ஸ், அது அது உண்மை தானே. இந்துவானா முஸ்லீம் அது தேவையில்லை எனக்கு. அவன் செத்தவன் இந்தியன், அவன் செத்து இந்தியனா நமக்கு அது அது வரணும். இங்கே போய்ட்டு மோடியை குறை சொல்கிறது, அமித்ஷாவை குறை சொல்கிறது, அது அது இந்த அதுக்கான நேரம் இல்லைங்கிறேண்ணா, அதுக்கான நேரம் இல்லை அது. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஒற்றுமை ஒற்றுமை ஏன்னா அதை முடி முடிச்சிட்டேன், அதான் முடி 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 முடிக்கு வந்துட்டேன். ஏன்னா எதுக்கு சொன்னால் எங்கேயோ போயிடுச்சு, ஒற்றுமை வேணுங்கிறேன். இன்றைக்கி சொல்கிறேன், தமிழ் ஃபீல்டு இன்னைக்கு இன்னைக்கு அங்கே விடுங்க, தமிழ் மொழியில் இன்றைக்கி நம்ம தமிழ் ஃபீல்டு இன்றைக்கி இப்போ பல விஷயங்கள் இன்றைக்கி முரண்பாடு போயிட்டுருக்கு. நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒற்றுமை வேணும். இப்போ இண்டஸ்ட்ரியில் ஒற்றுமை வேணும். இன்றைக்கி இண்டஸ்ட்ரி நம்ம வந்து வசூல் வரலைங்கிறோம், சேட்டை ஆள் வரலைங்கிறோம், சிறுபடம் ஓடலைங்கிறோம். இதுக்கானதுக்கு என்ன ஒன்று எல்லாரும் கூடணும். பெப்சி தயாரிப்பாளர்கள் எல்லாம் கூடி இது என்ன இதுக்கு நம்ம இங்கே நம்ம பேசிக்கிருக்கோம், நாங்கள் அவங்க பேசுனதை. அப்போ அவங்களுக்கு ஒற்றுமை வரணும். ஆளாளுக்கு நீங்கள் ஒரு பக்கம் பிரித்து பிரிச்சு நீங்கள் சண்டை கொடுக்குறீங்கன்னா இதுதான் தமிழ் கூட போயிடும். இப்போ இங்கே ஒற்றுமை வரணும்.